வணக்கம் செஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
என்கிட்டயே அந்த கேள்வி கேட்கணும்ல.
சரிம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
சூப்பரா இருக்கேன் செஃப்.
நீங்கள் தான் பார்க்குறப்பே நல்லா ஒரு வைபோட தானே இருக்கீங்க. நம்ம செட்டுக்கு
அதனால நான் இன்னைக்கு நிறைய வைப் எடுத்துட்டு வந்திருக்கேன், நிறைய கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன், நிறைய என்டர்டைன்மெண்ட் கொடுக்க போறோம். அண்ட் அது மட்டும் இல்லாம சூப்பரான டிஷ்ஷஸோட தான் வந்திருக்கோம் இல்லையா?
கரெக்ட்.
எஸ்,
அதாவது நீங்கள் கேள்வி கேட்குறதே ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான்.
ஆமா செஃப்.
Okay, super. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்க போகிறீங்க, அதை நானே சொல்லிடுறேன்.
ஓகே, ஆ ஓகே.
ஒரு சிக்கன் பேஸ்டு ஒரு டிஷ் தான், ஒரு சூப்பரான டிஷ்ஷு. ஆக்சுவலாக ஜென்ரலாக வந்து சிக்கன் அப்படின்னாலே நம்ம நார்மலாக சிக்கன் 65 சொல்லுவோம், அப்புறம் சில்லி சிக்கன் சொல்லுவோம், அதுலேருந்து ஒரு 4 டிஷ் சொல்லுவோம்.
ம் ஆமா.
ஸோ அந்த சில்லி சிக்கன்லேயே ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சில்லி சிக்கன் எல்லாத்துக்கும் ஒரு பிடிச்ச ஒரு டிஷ்ஷு, கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், but super dish. So Andhra chilli chicken தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். andhra chilli chicken செய்ய தேவையான பொருட்கள்: போன்லெஸ் சிக்கன் 300 கிராம், முட்டை பாதி அளவு, மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 teaspoon, cornflour 2 table spoon, green chilli sauce 1 table spoon, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், நறுக்கிய பச்சை மிளகாய் 2, எலுமிச்சை சாறு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, கொத்தமல்லி ஒரு கை, உப்பு தேவைக்கேற்ப, நெய் 3 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு.
andhra chilli chicken செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
பண்ணிடலாமா?
எஸ்.
பண்ணி தானே ஆகணும் கண்டிப்பாக.
ஓகே செஃப். ஆமா,
நீங்கள் எதுவும் பண்ணுறீங்களா?
இல்லை செஃப், வேணா ட்ரை பண்ணிட்டா செஃப்.
ஆக்சுவலாக ட்ரை பண்ணுறீங்க கண்டிப்பாக.
இன்னைக்கு மேலே ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு.
அது ஒரு ஸ்பைசியான டிஷ்ஷு. இதுக்கு நம்ம போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். அதாவது சுப்ரீம் பீஸ் ஆஃப் சிக்கன் எல்லாமே. தென் இதில் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக எலுமிச்சை சாறு, அப்புறம் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். ஆக்சுவலாக இது ஆந்திரானாலே கொஞ்சம் ஸ்பைசி தான், கொஞ்சம் காரமாக தான் இருக்கும்.
எஸ்,
நம்ம காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா அந்த அளவை கம்மி பண்ணிக்கலாம், காரத்தோட அளவு.
காரம் அளவு. ஓகே.
ஆமாம். இதுக்கு கார்ன்ஃப்ளவரு, இது வந்து கொத்தமல்லியும் பச்சை மிளகாயும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்.
பச்சை மிளகாமா செஃப்? சூப்பர்.
ஆமாம், இதை ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுறோங்கிறப்ப அந்த காரம்லாம் உங்களுக்கு ரொம்ப ராவாக இருக்காது.
ஓகே
ஒரு பாதி முட்டை, இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான்.
ஓகே.
கரெக்டாக வந்து
மேக்னெட் வந்து எதுக்கு செஃப் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு சொல்லுவாங்க?
ஆக்சுவலாக அந்த மசாலா எல்லாமே இப்போ லைட்டாக தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்
நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப அதெல்லாம் கெட்டியாகி உங்களுக்கு மசாலாலாம் ஒட்டிடும்.
இன்னும் அப்சர்வ் பண்ணிடும்.
ஆமாம், தேவைப்பட்டால் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்.
Okay
இல்லை அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். ஆக்சுவலாக இந்த மசாலா இந்த டிஷ்ஷுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சு எடுத்தாலே போதும். நம்ம Binding தான் நம்ம எக் ஆட் பண்ணுறோம்.
okay.
பட் ஈவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல ஓவர் நைட்னா ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இருக்குது. அதில் எக் Add பண்ண மாட்டாங்க.
Oh super. ஓகே.
அது எல்லாத்துக்குமே நம்ம ஷார்ட்கட் வச்சுருக்கோம். இதுக்கு பைண்டிங் வந்து எக்கு வச்சுருக்கோம், கார்ன்ஃப்ளவர் இருக்குது.
இதுலலாம் இது ஓகே.
ஸோ தட்டை நம்ம உடனே கூட ஃப்ரை பண்ணிடலாம். பட் இந்த ரெசிப்பியில் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
சிக்கன் மேக்னேட் பண்ணி 30 மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. செஃப் ஸ்டார்ட் பண்ணிடலாமா நெக்ஸ்ட் ப்ராசஸை?
அவ்வளோதான். எண்ணெயும் சூடாக இருக்குது.
எஸ்
அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம அப்படியே வந்து இந்த ஊறின சிக்கனை எண்ணெயில் பொரிச்சிடலாம். ஒரு அருமையான சிக்கன் ரெசிபிமா அது.
எஸ்
ஆக்சுவலாக இது உங்களுக்கு நல்லா ஸ்பைசி பேஸ்டாக இருக்கும். நம்ம நார்மலாக பண்ணுற அந்த ரெசிபிலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம இந்தியன் பேலட்டுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஓகே. நல்லா காரசாரமான ஒரு சிக்கன்.
நல்லா சுருக்குன்னு ஈவன் பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்லாம், ஈவன் ரைஸுக்கு தொட்டு சாப்பிட்லாம்.
எஸ்,
இந்த fried rice, noodles, variety rice எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சும்மா கூட சாப்பிடலாமே செஃப். அப்படியே நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே ஓரமாக உட்காந்து நான் பாட்டுன்னு யாருக்கும் கொடுக்காம சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்கலாம் செஃப்.
அப்படியே சாப்பிட்லாம்.
எஸ், நான் இன்னைக்கு கேள்வியே கேட்கல பார்த்தீங்களா?
ஒரு
ஏன்னா நீங்கள் எண்ணெயில் போடும்போது அப்படியே எண்ணெயும் தூக்கி உள்ளே போட்டுருவீங்க. நான் அதான் கேள்வி கேட்டேன்னா அதனால சைலண்டாக விட்டேன்.
எண்ணெயில் போடுறப்ப கேள்வி கேட்டால் எண்ணெயும் போட்டுருவீங்க.
நைஸ்ல? எஸ்,
அடே எங்கள் அப்பா,
இப்போவே ஸ்டார்டர்ஸ் மாதிரி ரெடி ஆயிடுச்சு இல்லையா செஃப்? ஸ்டார்ட் அப்படியே சாப்பிடலாமா?
அதாம்மா நீங்கள் கேட்பீங்கன்னு தெரியும் எனக்கு.
எஸ்.
இந்த டவுட் உங்கள்கிட்ட வருவோம் அப்படின்னு தெரியும்.
ஆ,
பட் ஆக்சுவலாக நம்ம ப்ரோக்ராம் பேர் என்ன?
சுவையோ சுவை.
இது சுவை. அதை டாப்அப் பண்ணுற மாதிரி இன்னொரு சுவை சேர்க்க போகிறோம். அதான் சுவையோ சுவை.
ஏ, இன்னைக்கு நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
ஓகே, தென் ஜென்ரலாக சில்லி சிக்கன் இந்த மஞ்சூரியனா வந்து இண்டோ சைனீஸ் ஸ்டைலில் வரும்.
யா,
பட் ஆந்திரா ஸ்டைல் அப்படிங்கிறப்ப நம்ம சைனீஸும் கலக்குறோம், நம்ம இந்தியன் ஸ்டைலில் கொடுக்குறோம், அதுவும் பர்டிகுலராக ஆந்திரா ஸ்டைலில் கொடுக்குறோம்.
ஒரு மிக்ஸ்டு.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
எஸ்,
அடுத்ததாக வந்து ஒரு சின்னதாக ஒரு சாஸ் ரெடி பண்ணி அதை அப்படியே டாஸ் பண்ணி ரெடி பண்ணிடலாம்.
ஓகே.
இதுக்கு நம்ம கீ நெய் சேர்த்துக்கலாம்.
ஓ ம்,
நெய் சேர்த்துட்டோம். தென் இதில் வந்து நம்ம ஜீரகம் தாளிப்பு, தென் அதிலே வந்து இந்த நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஆக்சுவலாக இந்த கொத்தமல்லி பச்சை மிளகா அரைச்சிருக்கோம். அது இல்லாமல் இந்த ஃபைன் சாப்பிடு க்ரீன் சில்லியும் சேர்க்குறோம்.
ஓகே. க்ரீன் கலர்ல ஒரு சாஸ் இருக்கே செஃப், அது என்னது?
ஆமாம், இந்த க்ரீன் சில்லி சாஸு இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான்.
ஓகே
இது லைட்டாக சேர்த்துக்கிறோம்.
செஃப், நான் இப்படி எடுத்து சாப்பிட்டேன்னு திட்டுவீங்களா?
இந்த வரேன், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தென் இதுக்கு தேவையான உப்பு. ஆல்ரெடி வந்து நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணதில் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த சாஸுக்கு தேவையான சால்ட்டு, அவ்வளோதான். இப்போ சொல்லுவான், உன் டவுட்டை கேளு.
இல்லை, இப்படி எடுத்து சாப்பிட்டா திட்டுவீங்களான்னு கேட்டேன்.
யாரும்
சாப்பிட்டேன் செஃப், உள்ள போயிடுச்சு.
போயிடுச்சுல. ஆக்சுவலாக அதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் கரெக்டாக எடுத்துருக்கீங்க.
ஆமா, அப்போல அது பார்த்துட்டே இருந்தேன். சரி அது மட்டும் அப்படியே எடுத்துடலாம் அப்படின்னு.
அது ஒரு வாரமாக எடுத்து வச்சிருந்த சிக்கன் அது.
அப்படிலாம் இல்லை, நல்லா இருக்கு செஃப்.
நல்லா இருக்கா?
நம்ம இப்படியே நான் எடுத்துட்டு போயிட்டா?
சரிலாம் முடிச்சிடலாம்.
ம்
இது கொதிக்குது. தென் இப்போ வந்து நம்ம அந்த ஃப்ரை பண்ண சிக்கன் அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
செஃப், இனிமே நம்ம வந்து ஸ்டாட்டஸாவே பண்ணலாம். ஏன் கேளுங்க, ஏன்னு கேளுங்க.
சொல்லுங்கள். இல்லை முழுங்கிட்டீங்களாம்மா?
சாப்பிட்டேன் செஃப், ஜாலியாக அப்படியே சாப்பிட்டுட்டே இன்னும் வந்து உடம்பு ஹெல்த்லாம் ஏற்றி இருக்கலான்னு இருக்கேன் செஃப்.
இல்லை சாப்பிட்ட மாதிரியே தெரியல. ஸ்டார்டராகவே பண்ணிடலாம்
எஸ்.
பக்கா, அவ்வளோதான். ஸோ இதை ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ரொம்ப பேசிக், ரொம்ப ஈஸியான ரெசிபி.
ம் ஆமாம்,
டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். இந்த சில்லி சாஸ் கூட ஒரு ஆப்ஷன் தான். வேணால் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நம்ம இந்த கொத்தமல்லி தென் green சில்லி அரைச்சோம்ல, அந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும்.
அப்படியே சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கு. கொஞ்சம் மெனக்கெடணும் அப்படின்னா இல்லாமல் அப்படியே ஃப்ரை பண்ணி கூட சாப்பிடலாம்.
ஓ அப்படியா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. Because என்ன நான் சாப்பிட்டு பார்த்தேன் இல்லையா, அதனால சொல்கிறேன்.
அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்கல.
ம் ம் யா,
ஒரு நல்ல அருமையான ஸ்டார்ட்ரு பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. ஜென்ரலாக உங்களுக்கு சிக்கனில் வந்து இந்த ஸ்டார்டரு ஸ்நாக்ஸ் தான் வந்து டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்,
நம்ம என்ன பண்ணுவோம், அதிகபட்சம் ஒரு 4-5 சொல்லுங்கள் ஸ்டார்டர் சிக்கனில்.
சிக்கன் 65, டிராகன் சிக்கன், அப்புறம் வந்து chicken Manchurian, chicken pepper chicken, கொத்து சிக்கன், கொத்து தோசை.
ம் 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 ஆ சரி ரைட். நீங்கள் வரிசை அப்புறம் தோசை எல்லாம் ஸ்டார்டரில் கொண்டு வந்துடுவீங்க. ஸோ that அதான் அந்த மாதிரி இல்லை, அதில் அந்த டிஷ்ஷில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா தி பெஸ்ட்டில் வந்துடும், டாப் 3ல் வந்துடும். பக்கா ரெடி ஆயிடுச்சு.
இருங்க, இன்னொரு கேள்வி.
ம்
நாட்டுக்கோழி வச்சு கூட பண்ணலாம் இல்லையா? ஏன்னா ஆந்திரா ஸ்டைலுன்றனால நம்ம நாட்டுக்கோழி யூஸ் பண்ணா நல்லா இருக்குமா?
ஆக்சுவலாக நாட்டுக்கோழி வந்து நம்ம ஆயிலை டீப் ஃப்ரை பண்ணுறது உங்களுக்கு லேட் ஆகும்.
ம் ஓ ஓகே.
அதை பிளான்ச் பண்ணி அதோட ப்ராசஸ் வேறு மாதிரி இது.
ம்
ஸோ இதுக்கு வந்து இதுதான் பெட்டராக இருக்கும்.
ஓகே.
அது வேறு மாதிரி பண்ணலாம். ஆக்சுவலாக நம்ம டீப் ஃப்ரை பண்ணாமல் நம்ம ஷாலோ ஃப்ரை கூட பண்ணலாம்.
ஓ ஓகே.
அவ்வளோதான், நல்லா ரெடி ஆயிடுச்சு.